வணக்கம் நண்பர்களே. எ எதை பார்த்தாலும் இப்போ பேசிகிட்ருக்கதை பார்த்தா இதை பற்றி நம்மளாலையும் பேசாமல் இருக்க முடியல. சரி, நம்ம சேனல்லே இதை பற்றி பேசுகிறோம் அப்படின்ட்டு பேசுகிறேன். எங்கள் ஊர் பக்கம்லாம் பொண்ணுக்கு பத்து பதினஞ்சு பவுனுக்கு மேலே போட மாட்டாங்க. கொஞ்சம் வசதினா இருபது முப்பது, டாக்டர் மாப்பிள்ளைக்கெல்லாமே அவ்வளோதான் கொடுக்குறாங்க. அதுவும் இப்போது பொண்ணு கிடைக்காததில் யாரும் வரதட்சணைன்னு ஒன்றும் கேட்குறதே இல்லை. இத்தனை அழகான ஒரு பொண்ணு பெற்று வளர்த்து படிக்கவும் வச்சு ஐநூறு பவுன் பேசி முந்நூறு பவுன் போட்டு இதுலேயே காரு பணம்னு கேட்டாலே தலை சுற்றுதுங்க. இது ஒரு இருபதாயிரம், இது ஒரு இருபதாயிரம் வேலைக்கு அஞ்சு லட்சம் கட்ட சொன்னாலே அந்த காசு இருந்தால் வட்டிக்கு விட்டு பொழைச்சிப்பேன்னு சொன்ன பொண்ணுங்களை பார்த்துருக்கேன். கல்யாணம் பண்ணி கொடுத்து புருஷன் சரியில்லைன்னா போடான்ட்டு புள்ளையோட தனியாக வளர்க்குற நிறைய பேரை பார்த்துருக்கேன். எல்லாருமே சாதாரண நடுத்தர அதுக்கும் கீழே உள்ளவங்க தான். மேலும் படிப்பறிவே இல்லாதவங்க. இவங்க மத்தியில் வசதியான குடும்பத்தில் பிறந்து போய் இவ்வளோக்கு படிச்சிருந்து இந்த பொண்ணு இந்த முடிவு எடுத்திருக்காங்கன்னா அதுக்கு முழுக்க முழுக்க அந்த பொண்ணோட பெற்றவங்க தான் காரணம். அந்த பொண்ணு பேசியிருக்கிறதுல அவங்க சொல்கிறதே என்னால் உங்களுக்கு கஷ்டம் வேணாம், என்னை இப்படி நீங்கள் பார்க்க வேணாம், எனக்காக நீங்கள் கஷ்டப்பட்டீங்க, நான் பொய்யெல்லாம் சொல்லலைன்னு தான் அந்த பொண்ணு சொல்கிறாங்க. அப்போ அந்த பொண்ணு சொன்னதை இவங்க நம்பாமல் இருந்திருக்காங்க போல். நீ தான் பொறுத்து போகணும்னு சொல்லியிருக்காங்களாட்டுக்கு. மனசளவில் பாதிக்கப்பட்டு நிற்கதி ஆனதால தான் அந்த பொண்ணு இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கணும். முழுக்க முழுக்க இந்த சொசைட்டிக்காக எடுக்கப்பட்ட முடிவு அது. சாதாரணமான குடும்பத்து பொண்ணாக இருந்தால் கூட போடான்ட்டு வந்திருக்கும் போல். அந்த குரலை கேட்க கேட்க ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. ரிதன்யா மரணம் உணர்த்தும் பாடம். ரிதன்யா என்பது மிக அழகான தனித்துவமான பேருங்க. விஜய் டிவி புகழின் மகள் பெயரும் இதுதான். இன்று நவீனமாக இருக்கும் பெயரை இருபத்தி ஏழு வருடங்களுக்கு முன்பு தொண்ணூறுகளில் ஒரு பெற்றோர் தனது குழந்தைக்கு வைத்துள்ளார்கள் என்பதே அவர்களுக்கு பேரன்பிற்கு ஒரு சான்று. நல்ல வசதியுடன் வளர்ந்த தனது செல்ல மகளை பெரிய இடத்தில் கட்டித்தர வேண்டும் என்றுதான் எந்த ஒரு தகப்பனும் நினைப்பார். அரசியல் பின்புலமிக்க பாரம்பரிய குடும்பம். மாப்பிள்ளைக்கு எந்தவித கெட்ட பழக்கமும் இல்லை. இருபது நிமிட பயணத்தில் சென்று பார்த்துவிடக்கூடிய தூரம். இதைவிட என்ன வேண்டும் என்றுதான் அவர் நினைத்திருப்பார். ஆகவே தான் சுமார் ஐந்து கோடி செலவில் ஊரே பார்த்து வியக்கும்படி திருமணத்தை நடத்தியுள்ளார் தந்தை. வால்வோ காரா தரேன், மாப்பிள்ளைக்கு பிஸ்னஸ் வைத்து தர வேண்டுமா, பண்ணிக்கலாம் சாமி என அனைத்திற்கும் ஆமோதித்துள்ளார். ரிதன்யாவின் திருமண வீடியோவை யூடியூபில் பார்த்தேன். ஆனால் அது இப்போது நீக்கப்பட்டிருக்கிறது போல. கோவிலில் மணமகள் கிளம்புவது முதல் பல இடங்களில் ரிதன்யாவின் கண்கள் தந்தையை தான் தேடுகிறது. ஆனால் அப்படியான தந்தை பாசக்கார மகள் இன்று இல்லை. காரணம் ஒரு பொன் குஞ்சன் கொங்கு பதியை பொறுத்தவரை ஆண் குழந்தை அதிகாரம், வாரிசு, உரிமை. பெண் குழந்தை என்றால் பாசம், கௌரவம். ஆண் வாடையே படாமல் நல்லபடியாக மகளிர் பள்ளியில் படிக்க வைத்து மகளிர் கல்லூரிக்கு அனுப்பி ஒரு நல்ல குடும்பத்தில் கொடுத்துவிட்டால் கடமை முடிந்தது. மேற்படிப்பு வெளிநாடு எல்லாம் மாப்பிள்ளையோட சேர்ந்து போ கண்ணு என்பதுதான் எழுதப்படாத விதி. கொங்கு பகுதியில் பல காதல்கள் எங்க ஐயங்கிட்ட சொல்லிப்புடுவேன் பாத்துக்கு என்ற ஒரு வரியில் முடித்து போகும். அப்படியே தொடர்ந்தாலும் சாதி, குலம், கூட்டம் எல்லாம் சரியாக இருக்கிறதா என பார்த்த பிறகே காதல் மலரும். காரணம், எந்த சூழ்நிலையிலும் தன்னால் தன் தந்தை தலை குனிந்து விடக்கூடாது என யோசிக்கும் அப்பா செல்லங்கள் கொங்கு மகள்கள். சொத்தில் பத்து பைசா தரவில்லை எனினும் உரிமை வேண்டாம் என கையெழுத்திடுவார்கள். கணவனே என்றாலும் அப்பாவிற்கு பிறகுதான் எவனும். ஆனால் ஆண் குழந்தையை ஓரளவிற்கு வசதியுள்ள குடும்பங்கள் கூட பொன்குஞ்சனாய்தான் வளர்ப்பார்கள். தாத்தா அப்பா சொத்தில் வளர்ந்து கல்யாண மண்டபம், வட்டிக்கு விடுதல், வாடகை வாங்குதல், விதம் விதமான ஸ்கேம்கள் சிக்கி ஏமாறுதல், இதுதான் இந்த பொன் குஞ்சன்களின் வேலை. ஏழு தலைமுறைக்கு சொத்து இருப்பதால் மறந்தும் வேலைக்கு செல்ல மாட்டார்கள். தோல்வி, காதல், சண்டை, சம உரிமை, ஏமாற்றம், புத்தகம், காத்திருத்தல், விட்டு கொடுத்தல் என எந்த அடிப்படை அனுபவமும் இருக்காது. அம்மா திட்டினாலே கோபித்து கொள்ளும் அபுல்பேகிகள் அம்மச்சிகளின் சின்ன ஜமீன்களில் வீட்டிலேயே பிரசவம், மூலிகை பண்ணை, லில்லிபுட் தேடுதல், பாரம்பரிய உணவு, இயற்கை வைத்தியம், திருமணமான மூன்று மாதத்தில் கருத்தரிக்க வைத்துவிட வேண்டும் என இவர்களது எண்ண ஓட்டமே தூர்தர்சன் லெவலில் இருக்கும். இருபத்தி நாலு மணி நேரமும் வீட்டிலேயே இருக்கும் இவர்களுக்கு சமைத்து போடுதல், இல்லறத்தை இன்பமயமாக்குதல் தான் இவர்களுக்கு வாக்கப்படும் பெண்களின் நிலை. கவினுக்கு மாத வாடகை மட்டும் இருபது லட்சம் வருகிறது. திருமணமான மூன்றாவது வாரமே சிக்கல் வருகிறது. ரிதன்யா அப்பா வீட்டிற்கு வந்து கவினின் அம்மாவை அழைத்து பேசியிருக்கிறார். என் புள்ளையா இப்படி என பொய்யாய் அதிர்ந்து ரிதன்யாவை அழைத்து சென்றிருக்கிறார். உன் பாதுகாப்புக்கு தான் என சொல்லி வீட்டின் கேட்டை பூட்டி ரிதன்யாவை உள்ளே அடைத்திருக்கிறார்கள். மனதிரியாகவும் உடல் ரீதியாகவும் டார்ச்சர் தொடர்ந்திருக்கிறது. அனுசரித்து போ என பெற்றோர் தரப்பும் அழுத்தம் தர தோல்வி அடைந்த தன் திருமணத்தால் தன் அப்பாவிற்கு எந்தவித தலைகுனிவும் ஏற்பட்டுவிடக்கூடாது என இவர்களின் இவர்களிடம் போராட முடியாது என வலிமை இல்லை அப்பா, என்னை மன்னித்து விடுங்கள் மிக அழகான தமிழில் சொல்லிவிட்டு உலகை விட்டு பறந்து போனது இந்த செல்லக்கிளி. பெயரையே பார்த்து பார்த்து வைத்தவர்களுக்கு மகளின் மறைவு எப்படி இருக்கும்? இதில் நாம் கவனிக்க வேண்டியவை, எவ்வளவு வசதி இருந்தாலும் உங்கள் மகன் மற்றும் மகளை கல்லூரி படிப்பு முடிந்ததும் ஒரு சில வருடங்களாவது வெளியூர்களுக்கு வேலைக்கு அனுப்புங்கள். புதிய ஊர், வேலை, நண்பர்கள் என கிடைக்கும் அனுபவம் அவர்கள் மனதை திடமாக்கும், அறிவை விசாலமாக்கும்.
வாழ்வை எந்த சூழ்நிலையிலும் என்ன தவறு செய்தாலும் நீ எங்களிடம் வரலாம், நாங்கள் இருக்கிறோம் என்ற நம்பிக்கையை தொடர்ந்து தாருங்கள். லட்சத்தில் ஃபீஸ் கட்டினாலும் நீ ஃபெயில் ஆகும் வாய்ப்பு இருக்கிறது. கோடியில் திருமணம் செய்தாலும் அது முறியும் வாய்ப்பும் இருக்கிறது. ஆனால் இதுவும் முடிவல்ல. எதற்கும் ஒரு மாற்று உண்டு என்பதை சொல்லுங்கள். ஒரு காதல், ஒருவனுக்கு ஒருத்தி, நூறு மார்க், தங்கமான பிள்ளை, ஒழுக்கமான வளர்ப்பு என சம்பிரதாயங்கள் அனைத்தும் போலி. நீயும் உலகத்தில் உனது இருப்பு மட்டுமே நிஜம். எதுவும் கடந்து போகும், எல்லாவற்றையும் கடந்தும் நீ வாழலாம் என்ற திடம் தாருங்கள். மகன் என்றால் உழைப்பின் அருமை நிச்சயம் போதிக்கப்பட வேண்டும். பிறரிடம் கை கட்டி நின்று வேலை நுணுக்கம் பழகிட வேண்டும். வரிசையில் நின்று வாங்க தெரிய வேண்டும். வசதியும் திறமையும் வேறு வேறு. இந்த உலகில் இருக்கும் ஏதோ ஒரு சிறிய தேவையாவது உனது திறமை சரி செய்ய வேண்டும். அதுவே மனித இருப்பின் அடிப்படைகளில் ஒன்று என்பதை சொல்லுங்கள். மனைவியே என்றாலும் பெண்ணின் விருப்பமின்றி தொடக்கூடாது என்பதை மண்டையில் உரைக்கும்படி சொல்லி வளருங்கள். திருமணத்திற்கு பிறகு படிப்பு, வேலை, சுயதொழில் என பெண்ணின் விருப்பம் எது இருந்தாலும் அதை நிறைவேற்றி தருவதுதான் ஆணின் கம்பீரம் என சொல்லுங்கள். மகளை மனைவியோ மகளோ மனைவியோ பெண்ணை நம்புங்கள். தனியாக பயணங்களை அனுமதியுங்கள். பெண்ணிற்கும் சிறகுகள் உண்டு. சார்ந்திருக்கும் வரை அது விரியாது. சுதந்திர காற்றை சுவாசிக்கும் பொழுதுதான் அதன் பயணம் துவங்கும். எங்கு பறந்தாலும் அது கூடு வந்தே சேரும் என போதியுங்கள். பிறகு ஒரு முக்கியமான விஷயம், ஒருவேளை திருமண வயதில் உங்கள் வீட்டில் ஒரு பொன் குஞ்சனை மகனாக வளர்த்திருந்தால் அவனுக்கு தேவை திருமணம் அல்ல, ஒரு வாழ்நாள் ஆயா. மீறி திருமணம் செய்து வைத்தால் உங்களையும் சிறைக்கும் அழைத்து செல்லும் அற்புதங்களை நிகழ்த்துவார்கள் இந்த பொன் குஞ்சன்கள் என்பதையும் தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி. பணம் மகளை காப்பாற்றவில்லை, ஜாதகம் மகளை காப்பாற்றவில்லை, சாதி பொருத்தம் மகளை காப்பாற்றவில்லை, திருமணத்திற்கு சாட்சியாக இருந்த கடவுளும் மகளை காப்பாற்றவில்லை. ஏனென்றால் இவையெல்லாம் மனிதன் தனக்காக ஏற்படுத்தி கொண்ட பிம்பங்கள். வாழ்க்கைக்கு தேவை புரிதல், அன்பு, மனசாட்சி. விதிப்படி நடக்கும் என்றால் இடையில் கடவுள் எதற்கு? சாலையை கடக்கும்போது இரண்டு பக்கமும் பார்த்துவிட்டு தான் சாலையை கடக்கிறோம். Thank you.